வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞானதண்டாயுத சுவாமி கரோட குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவந்த திருப்பண்ண மாமந்திரத்தில் கௌமாரியத்தை வரிசைப்படி பாலினர் ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கார் உலாவு குழற்கும் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணம் பொருளக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். ஒரு ராஜன் இந்த பாடல் முருகா தேவருடைய திருவடியில் அன்பு வைத்து உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தானதான தனத்தம் தானதான தனத்தம் தானதான தனத்தம் தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். துதிக்க அருள்தா என்று எம்பெருமானிடம் யாசிக்கின்ற பாடல். கார் உலாவு குழற்கும் கூரிதான விழிக்கும் காதல் பேணி நுதற்கும் கதிர்போலும் காவிசேர் பவளத்தின் கோவை வாய் இதழுக்கும் காசு பூணு முளைக்கும் கதிசேரா நேரிதான இடைக்கும் சீதவார் நகைக்கும் நேரில்லாத தொடைக்கும் சத் சதிபாடும் நீதமான அடிக்கும் மாலூராத படிக்கு உன் நேயமோடு துதிக்கும்படி பாராய். பாரமேறு வளைக்கும் பாணியார் ஜடையில் செம் பாதி சோமன் எருக்கும் புனைவார்த்தம் பாலகா என் நித்தம் பாடு நாவலர் துக்கம் பாவநாச மறுத்து இன்பதம் ஈவாய். சோரி வாரிடச் சென்று ஏறி ஓடி அழற்கன் சூலகாடி நடிக்கும்படி வேளால் சூரர் சேனையை கொன்று ஆரவாரம் மிகுத்து எண் தோயவாசி நடத்தும் பெருமாளே. காருலாவு குடற்கும் கூரிதான விழிக்கும் காதல் பேர் நுதற்கும் கதிர்போலும் காவிசேர் பவளத்தின் கோவைவாய் இதழுக்கும் காசுபுடு முளைக்கும் கதிசேரா நேரிதான இடைக்கும் சீதவார் நகைக்கும் நேரில்லாத தொடைக்கும் சதி ஜதிபாடும் நீதமான அடிக்கும் மாலுராத படிக்கு உன் நேயமோடு துதிக்கும்படி பாராய் அப்படின்னு முதல் பகுதியை சுவாமி இந்த திருப்பூர் சொல்றார். முதல் பகுதியில் என்ன? கரு மேகம் போன்ற கூந்தலுக்கு கூர்மை வாய்ந்த கண்களுக்கு ஆசை விருப்பத்தை எழச் செய்யும் நெற்றிக்கும் கதிர் அதாவது கிரண ஒளி போல ஒளி கொண்டதாய் காவி செந்நிறம் கொண்ட பவளத்தை ஒத்ததாய் கொவ்வைப்பழம் போல சிவந்ததான வாயுதழுக்கும் காசு தங்க காசு மாலை அணிந்துள்ள கொங்கைக்கும் கதிசேரா ஒரு நிலை சேராதாய் உறுதித்தன்மை இல்லாது ஒசிவது ஒடிவது போல நுறங்குகின்ற நேரிதான நுண்ணியதான இடைக்கும் சீதம் குளிர்ச்சியையும் வாரம் அன்பையும் காட்டுவதான நகைக்கும் புன்சிரிப்புக்கும் தனக்கு ஒப்பே இல்லாத தொடைக்கும் தாளக்குறிப்பை காட்டும் நீதம் தகுதியை கொண்டதான அடிக்கும் நான் மோகம் கொள்ளாதபடிக்கு உன்மேல் நேயமோடு அன்போடு துதிக்கும்படி என்னை கண்பார்த்து அருளுக வேண்டும் அருள் அருளுக அருள வேண்டும் முருகாங்கிறார். இரண்டாவது பகுதியில பாரமேறு வளைக்கும் பாணியார் ஜடையில் செம்பாதி சோமன் இருக்கும் புனைவார்த்தம் பாலகா என நித்தம் பாடு நாவலர் துக்கம் பாவநாசம் மறுத்து இன்பதம் ஈவாய். ஆஹா, பாரமான மேருமலையை வளைத்த திருக்கைகளை உடையவரும் ஜடையிலே செம்மை வாய்ந்த பிறை சந்திரனையும் எருக்கமாலையும் அணிந்துள்ளவருமான சிவபெருமானுடைய குழந்தையே என நாள்தோறும் துதித்து பாடுகின்ற நாவலர்களின் அதாவது புலவர்களின் துக்கத்தையும் பாவத்தையும் நாசம் செய்து துளைத்து உனது இனிமை தங்கும் திருவடிகளை தந்தருள்பவனே. சோரி வாரிடச் சென்று ஏறி ஓடி அடற்கன் சூலகாடி நடிக்கும்படி வேலால் சூரர் சேனை தன்னை கொன்று ஆரவாரம் மிகுத்து எண் தோகை வாசி நடத்தும் பெருமாளே. ரத்தம் கடல் போல பெருக போர்க்களத்தில் போய் சேர்ந்து ஓடி நெருப்பு போன்ற கண்ணையுடைய சூலமேந்திய காளி தேவி நடிக்கும் வேலாயுதத்தால் சூலமேந்திய காளி தேவி நடிக்கும்படி வேலாயுதத்தால் சூரர்களின் சேனைகளை கொன்று பேரொளி மிக்கு பெருக மதிக்கத்தக்க மயிலாம் குதிரையை செலுத்திய பெருமாளே நேயமோடு துதிக்கும்படி பாராய். இதுல பார மேரு வளைக்கும். திரிபுரம் எடுத்த பொழுது மேருமலையை வில்லாக சிவபெருமான் வளைத்தார். இது நம்ம பல இடங்கள்ல படிச்ச ஒரு வரலாறு. அதான் இந்த பாடலை சுவாமி வச்சிருக்கார். இப்ப இந்த பாடல்ல இந்த திருப்புகழ் அடிகளார் வந்து விலைமாதரின் மீது மோகம் கொண்டு இருந்து அழிந்து போகாமல் இறைவன் திருவடி மீது அன்பு வைத்து உய்ந்திட அருள் புரிய வேண்டும் வேண்டார். மாதர் மேல் வைத்த அன்பை மாற்றி இறைவன் திருவடியில் அன்பு வைத்தல் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்றார். இதற்கு பல பட்டினத்தார் பாடல்கள் நிறைய படிச்சிருக்கோம். வள்ளல் பெருமானுடைய பாடல் நிறைய பாடல் இதுக்கு படிச்சிருக்கோம். இதுக்கு நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த பாடலை சொன்னது முக்கியமான கருத்து அதுதான். எங்கோ வைக்கிற அன்பை உன்மேல் வைக்க வேண்டும். பெண்ணென்றால் யோக பெரியோர் நடுங்குவரேல் மண் என்றார் யார் நடுங்க மாட்டார்கள்னு திருவருட்பால் சொல்றார். சுவாமி சொல்றார், நெய்த்த சுரிகுழல் அரலோ முகிலோ பத்ம நர்நுதல் சிலையோ பிறையோ நெட்ட இணைவிழி கணையோ பிணையோ இனிது ஊறும் நெக்க அமுது இதழ் கனியோ துவரோ சுத்தமிடர் அது வளையோ கமுகோ நிற்கும் இளமுலை குடமோ மலையோ அற அறவே தேய்ந்து எய்த்த இடை அது கொடியோ துடியோ மிக்க திருவரை அறமோ ரதமோ இப்பொன் அடியினை மலரோ தளிரோ என மாலா இச்சை விரைவுடன் மடவார் உன்னை செப்ப மருடன் அவமே தெரிவேன் ரத்னபுரி ரத்ன பரிபுர இருகால் ஒரு கால் மறவேனேன்னு. ரைட்டா? அடுத்தது பாரமேறு வளைக்கும் பாணியார். பாணினா கை. திரிபுர தகன காலத்துல சிவபரம்பொருள் மிக பருத்து விளங்கும் மேருமலை வில்லாக வளைத்து திருக்கையில் தானார். நித்தம் பாடு நாவலர் துக்கம் பாவநாச மறுத்து இன்பதம் ஈவாய். முக்கியமான அடி. நாவலர்னா புலவர்கள். நூல்களை கற்று அறிவு விருத்தி பெற்று ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கி அதன் பயனாக புலன்களை வென்றவர்கள் புலவர்கள். அவருடைய துன்பங்களையும் அதற்கு காரணமாக உள்ள வினைகளையும் தம்முடைய திருவருளை அறுத்து நீக்கி நீங்காத பேரின்பம் வருவது இறைவனுடைய திருவடி. அதனாலதான் நித்தம் பாடு நாவலர் துக்கம் பாவநாச மறுத்து இன்பதம் ஈவாருங்கிறார். இனிமையான பதம் சுவாமியோட பதம். சோரி வாரிடச் சென்று ஏறி ஓடி அழல்கண் சூலகாளி நடிக்கும்படி. சோரினா ரத்தம் குருதி, வாரினா கடல், தெரிஞ்சதுதான். எண் தோகை வாசி நடத்தும் பெருமாள். எண்ணுனா எண்ணுதல், மதிக்குதல், மதித்தல், மதிக்கத்தக்கதாக உடையது. வாசினா குதிரை, வேகமாக சொல்ல செல்லக்கூடியது. தோகை வாசி என்பது தோகையினுடைய மயிலை குறிக்கும். குதிரையின் வேகத்தை தாண்டி மிகுந்த வேகமுடையது எம்பெருமானுடைய வாகனமான மயில் வாகனம். இது மயிலுடைய பராக்கிரமங்கள்னா மயில் விருத்தத்தில் படிச்சிருக்கோம். கந்தர் அலங்காரத்துல தூளின் வாரி திடப்பட்டதே பல இடத்துல படிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட எண் தோகை வாசியை நடத்தும் பெருமாள் எம்பெருமாள். அந்த பெருமாள்கிட்ட வேண்டார், முருகா தேவரீர் திருவடியில் அன்பு வைத்து உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொடுக்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணை பெருமான் திருடரே சரம் சம்சரம் முருகாஜன் பழனியாண்டவனுக்கு அரோர அரோர அரோர.